மக்களே, உங்களுக்கு மதுரை மாவட்டம் தெரிஞ்சால் மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இதெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியுதா இல்லையான்னு சத்தியமாக தெரில. அந்த முதலமைச்சருக்கே தெரியுதா இல்லையான்னு தெரில. ஏன்னா நீங்களே பாருங்கள், நீங்களே பார்த்துட்டு இதுக்கு என்ன பண்ண முடியும்னு நீங்களே சொல்லுங்கள். டங்ஸ்டன்னு ஒரு கனிமங்க. அந்த கனிமம் இது வரைக்கும் நீங்களே கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? ஏதோ புதுசாக வியாதி வந்த மாதிரி இதெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் உங்களுக்கு வேறு இடம் பார்த்து தரோம் அப்படின்றாங்க. எங்கள் வேறு இடம் பார்த்து தந்தாப்புல எங்கள் ஊர் மாதிரி வந்துருமாங்க எந்த இடமா இருந்தாலும். இதெல்லாம் புரியுதா இல்லையான்னு தெரில. சரி, வீடியோ ஃபுல்லாக பார்த்து போங்க பார்ப்போம்.
இந்திய புவியியல் துறையால கண்டறியப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினைந்து ஏக்கர் பரப்பு தேவாங்கு போன்ற அரிய வகை உயிரினங்கள்லாம் இங்க வசிக்குது. ஒரு நம்ம வந்து இந்த மாங்குளம் கல்வெட்டுல இருந்து தான் கண்டறிஞ்சோம். பவுண்டரி லைன் போட்டிருக்க பகுதிகளில் பதினோரு கிராமங்கள் வருது. இந்த பதினோரு கிராம இந்த டங்ஸ்டன் அப்படிங்கிற அந்த கனிமத்தை எடுத்து அதை பலறாங்க. குறிப்பாக எந்தெந்த நிறுவனங்கள் அதுல பங்கேற்கிறாங்க அப்படிங்கிறத விட
மேலூர் வட்டத்தில் உள்ள அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம் உள்ளிட்ட ஊர்களை உள்ளடக்கிய சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை ஸ்டெர்லைட் புகழ் வேதாந்தா குழுமத்தின் ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் டங்ஸ்டன் கனிமம் சுரங்கம் அமைப்பதற்கான ஏலத்தை எடுத்திருக்கிறது. இதுகுறித்து தங்களிடம் அனுமதி கேட்டு அந்நிறுவனம் இதுவரை விண்ணப்பிக்கவில்லை என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது.
திருச்சியில இருந்து மதுரைக்கு ஹைவேஸ்ல பயணிக்கும் போது பல வகையான மலை குன்றுகளை பார்க்காம நம்ம கண்டிப்பாக கடந்து போயிருக்க மாட்டோம். ஆனா அந்த மலை குன்றுகளுக்கு பின்னால் பாரம்பரியமும் சுற்றுச்சூழலும் ஒளிந்திருக்கிறது என்ன நாம் நினைத்திருப்போம். ஆனா டங்ஸ்டன் என கூறப்படுகின்ற ஒரு உயரிய தனிமம் இருப்பது இந்திய புவியியல் துறையால கண்டறியப்பட்டது. இந்த டங்ஸ்டன் அப்படிங்கிற அந்த கனிமத்தை எடுத்து அதை பல வகையான பயன்பாட்டிற்கு உபயோகப்படுத்துறதுக்காக இந்திய அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா ஏலம் விடுறாங்க. குறிப்பாக எந்தெந்த நிறுவனங்கள் அதுல பங்கேற்கிறாங்க அப்படிங்கிறத விட எந்த நிறுவனத்திற்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக ஹிந்துஸ்தான் ஜிங்க் அப்படிங்கிற நிறுவனத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து ஏக்கர் பரப்புல வந்து குறிப்பாக மதுரை மாவட்டத்தை ஒட்டி இருக்கிற இந்த பகுதியில நம்ம ரெட் கலர்ல பார்க்கக்கூடிய இந்த பகுதி தான் ரெண்டாயிரத்தி பதினைந்து ஏக்கர் பரப்பு. இந்த பகுதிகள் அனைத்துமே ரெண்டாயிரத்தி பதினைந்து ஏக்கர் பரப்பு. இந்த பகுதிகள் அனைத்துமே டங்ஸ்டன் என கூறப்படுகின்ற சுரங்கம் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்குது. இந்த ஹிந்துஸ்தான் ஜிங்க் அப்படிங்கிற நிறுவனம் பற்றி சொல்லணும் அப்படின்னா தூத்துக்குடியில இருக்கக்கூடிய ஸ்டெர்லைட் நிறுவனத்தினுடைய தாய் நிறுவனமான வேதாந்தா நிறுவனத்தினுடைய ஒரு இணை நிறுவனம் தான். இந்த நிறுவனத்திற்கு தான் இந்த அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. சரி, இந்த அனுமதி கொடுத்திருக்கிறாங்க, இதனால என்ன பாதிப்புன்னு கேட்கலாம். பொதுவாகவே டங்ஸ்டன் கனிமத்தை நம்ம தோண்டி எடுக்கணும் அப்படின்னா இருக்கக்கூடிய மலைகள் அனைத்தையும் குடைய வேண்டும். சுரங்கமும் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது மீட்டர் ஆழத்திற்கு சுரங்கம் தோண்டினாதான் நம்மளால அந்த டங்ஸ்டன் அப்படிங்கிற கனிமத்தை அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏக்கருக்கு எடுக்க முடியும். இதுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருக்கிறது. குறிப்பாக அரிட்டாபட்டி சமண படுகை, குடை குடவரை கோயில்கள் இருக்குது, தமிழி கல்வெட்டு சமணர் படுகை, இது எல்லாமே இருக்குது. இந்த தமிழி கல்வெட்டு அப்படிங்கும்போது தமிழ் மொழி இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த மொழியினுடைய எழுத்து வடிவம் ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாட எப்படி இருந்தது அப்படிங்கிறத முதல் முறையாக நம்ம வந்து இந்த மாங்குளம் கல்வெட்டுல இருந்து தான் கண்டறிஞ்சோம். அப்போ இந்த மாங்குளம் அப்படிங்கிற பகுதியும் இந்த சுரங்கம் அமைக்க போற இடத்திற்குள்ள வருது. இங்க நம்ம பார்க்கிற அனைத்து பகுதிகளுமே ஏதோ ஒரு வகையில தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக இருக்குது. குடைவரை கோயிலாக இருக்குது, சிவன் கோவில்கள் இருக்குது. இது எல்லாமே சுரங்கம் அமைக்கப்பட்டால் அழியும் ஒரு அபாயம் இருக்குது. கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாகவும் தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாகவும் ஒரு பக்கம் இருந்தாலும் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியா இருக்குது. மேல நம்ம பார்க்குற அந்த அழகர் மலை போனவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்பவும் இயற்கை சூழ காணப்படுகின்ற இந்த பகுதி, இதுல எழுபத்தி ரெண்டு வகையான ஏரிகள் மற்றும் இருநூறு சுனைகள், மூன்று தடுப்பணைகள், இருநூறுக்கும் மேற்பட்ட பறவைகள், மலைப்பாம்பு, தேவாங்கு போன்ற அரிய வகை உயிரினங்கள்லாம் இங்க வசிக்குது. ஒருவேளை இங்க சுரங்கம் அமைக்கும் பட்சத்துல இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சூழலியல் பாதிப்பும் பெரும் அளவிற்கு ஏற்படும் என கூறப்படுகிறது. இதுவரையும் அவங்க வந்து இந்த பவுண்டரி லைன் போட்டிருக்க பகுதிகளில் பதினோரு கிராமங்கள் வருது. இந்த பதினோரு கிராமங்கள்ல இருக்கிற அனைத்து பகுதிகளும் சுரங்கமாக மாற்றப்படும் பட்சத்துல இங்க இருக்கக்கூடிய மக்களும் வேறு பகுதிக்கு செல்லக்கூடிய ஒரு நிலை வரும். இதன் காரணமாகத்தான் அந்த பகுதி மக்கள் தொடர்ச்சியாக இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டமும் நடத்துவதற்கான அந்த ஆயத்த முயற்சிகளை எடுத்துட்டு வராங்க. இது குறித்து புதிய தலைமுறை விரிவாகவே செய்தி வெளியிட்டோம். குறிப்பாக மதுரை செய்தியாளர் பிரசன்ன வெங்கடேசன் குறித்த அந்த தொகுப்பின் அடிப்படையில விரிவாக இந்த பகுதிகள் எந்த அளவிற்கு சூழலியல் மற்றும் தொல்லியல் பாதிப்பை சந்திக்கும் என தெரிவித்திருந்தோம். இந்நிலையில தமிழ்நாடு அரசு சார்பாக புதிய தலைமை தலைமுறையிடம் நாம் கேட்டபோது அவங்க என்ன தெரிவிச்சிருக்கிறாங்கன்னா, இதுவரையும் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படுவதற்கான எந்த அனுமதி விண்ணப்பமும் தமிழ்நாடு அரசுக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. அப்படி ஒருவேளை அவங்க சமர்ப்பிச்சாலும் அங்க இருக்கக்கூடிய மக்களின் கருத்து கேட்கப்பட்டு அவர்கள் என்ன விரும்புகிறார்களோ அதற்கு ஏற்றாற் போலதான் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார்கள்.